Om Sairam. என் அன்பு குழந்தையை, இன்னும் சற்று நேரத்தில் நீ நினைத்தது நடக்கப் போகிறது. நீ உன் போக்கில் இயல்பாக பதட்டமின்றி சென்று கொண்டே இரு. புரியாத ஒன்று ரகசியமாகவே இருந்துவிட்டு போகட்டும். புரிந்து கொள்ள முயற்சித்து உன் நிம்மதியை இழக்கக்கூடாது. உன் மனம் சுத்தமானது, தூய்மையானது, வெள்ளையானது. அதை நான் வெகு நாட்களாக பார்த்து கொண்டே வருகிறேன். ஆனால் இதுவரை உன்னை நம்பாதவர்களை இனி நீ நம்ப வைக்க போராட வேண்டாம். சொல்வதை கேள். நீ சொல்லும் உண்மையை எங்கே புரிந்து கொள்ளப் போகிறார்கள்? கொஞ்சம் பொறுமையாக இரு. உன் வேலையை மட்டும் பார், அதில்தான் கவனம் இருக்கணும். முன்பை விட கூடுதலாக சிறப்பாக நீ வேலை செய்ய உனக்கு கூடுதலாக சக்தி தேவை. அதை நான் தந்து விடுவேன். நீ எதற்காக கலங்கியிருக்கிறாய்? அப்படி எதுவும் நடந்துவிடவில்லை. நீ கேட்டதைத்தான் நான் செய்து கொண்டு வருகிறேன். அதனால் தான் நீ சற்று நேரத்தில் பூரிப்படையப் போகிறாய். என் பிள்ளையை நான் நினைத்து நான் பெருமைப்படப் போகிறேன். ஏன்னா உன் வாழ்க்கையை நீ விரும்பிய பாதையில் கொண்டு செல்லப் போகிறேன். இந்த நேரத்தில் நீ கலங்குவது சரியில்லை. பயப்படாதே. உன் விதி இப்படித்தான் என்று சொல்பவர்களுக்கு சத்தமிட்டு சொல், என்னுடன் இருப்பது என் சாய் என்று. உன் விதியையும் மாற்றுவேன். உன்னை புகழின் உச்சிக்கும் கொண்டு செல்வேன். நீ பெரும்பாலும் எதை பற்றி பேசுகிறாயோ அல்லது கற்பனை செய்கிறாயோ அதுவேதான் உன் வாழ்க்கையில் நடக்கிறது. கற்பனையான துன்பங்களை நீ தீவிரமாக நினைத்தால் அது உன் வாழ்க்கையில் நடக்கிறது. இருந்தும் சில பிள்ளைகள் இதுவரை மாறாமல் அதீத கற்பனை செய்து கொண்டு வருகிறார்கள். உண்மை வேறாக இருக்கும்போது உன் கற்பனை பயங்கரம். நிஜமாகவே அதற்காக அது நிஜமாக நீயே துணை போகலாமா? உன்னுடன் உருமைய உருவாக உன்னுடன் உறவாக உண்மையாக நான் இருக்கும்போது கற்பனையாக ஏதோ ஒன்றை இழந்து விடுவோம் என்ற அச்சம் வேண்டவே வேண்டாம். குடும்பத்தோடு ஒற்றுமையாக வாழ்ந்துவிடு. உனக்கு உதவிக்கு யாரும் இல்லை என்று நீ நினைத்த மனம் உடைந்து நிர்கதியாக நின்றபோது உன் கரங்களை இறுகப் பற்றியவன் நான் தான். தனியாக இருப்பதாக நினைத்து வருந்தாதே. உனக்கென்று நான் இருக்க நீ ஏன் பிறரிடம் நிலையில்லாத அன்ப அன்பை எதிர்பார்த்து ஏமாற்றமடைகிறாய்? அதனால்தான் உன்னையே காயப்படுத்திக் கொள்கிறாய். உண்மையான அன்பு என்றும் ஏமாற்றம் தராது தங்கமே.
நீ எப்போதும் என் பாதுகாப்பு வளையத்தில் தான் இருக்கிறாய். பயப்பட வேண்டாம், அச்சப்பட வேண்டாம். உனக்கு ஏதாவது நேருமோ என்று பயப்படாதே. சாயி என்று அழைக்கும் முன்னரே நீ நினைக்கும் நேரங்களில் வந்து பலமுறை உன் பிரச்சனைகளை தீர்த்து வைத்துள்ளேன். ஏன்னா நீ எனக்கு செல்ல பிள்ளை, பிரியமான பிள்ளை, தங்கமான பிள்ளை, வைரப்பிள்ளை, வைடூரிய பிள்ளை. நான் இருக்கும் தைரியத்தில்தான் நீ எங்கும் செல்வாய். என் பேச்சை கேட்டு எனக்கு அடிபணிந்து நீ முறையாக வாழும் எந்த வாழ்க்கையில் நான் உனக்கு எப்போதும் பாதுகாப்பு அரணாக உள்ளேன். நீ தைரியமாக இரு, நான் பார்த்து கொள்கிறேன். கொஞ்சம் பொறுமையாக இரு, நேர்மறை எண்ணத்தோடு ஒத்துழைச்சிக்கோ. நீ எவ்வளவு ஆழ்ந்த துயரத்தில் இருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். உன் வலிகள் எனக்கு புரிகிறது. நான் உன்மேல் இரக்கம் கொள்ளவில்லை என்று மட்டும் என் மீது கோபப்படக்கூடாது. என் கண்ணின் இமை போல் உன்னை காத்து கொண்டுதான் இருக்கிறேன். கதியின்றி கலங்கி நிற்கிறாய். யாரிடமும் சொல்லி அழக்கூடாத இயலாத பிரச்சனையில் சிக்கிக் கொண்டுள்ளாய். வா தங்கமே, நான் அழைக்கிறேன். எனது கரங்களை இறுக பற்றிக்கோ. உனக்கு நான் நல்ல வழி காட்டுவேன். கவலையே படாதே. உன் கண்கள் சிந்திய கண்ணீருக்கும் உன் மனமடைந்த வேதனைகளுக்கும் காரணமானவர்கள் பதில் சொல்லும் நேரம் இது. தீர்க்கமான தீர்வு கிடைத்தே தீரும். உன் உள்ளத்தால் எண்ணத்தால் முன்னேற்றம் அடைந்து வருகிறாய். அதுபோல் முன்னேற்றம் உன் வாழ்விலும் வரும். நேர்மறை எண்ணங்களோடு இணைந்த உன் பக்தியும் சேர்ந்து உனக்கு புத்தம் புது வாய்ப்புகளை கொண்டு வந்து சேர்க்கும். பல மாற்றங்களை நீ பார்க்கப் போகிறாயே. உன் தியாகத்திற்கு பொறுமைக்கும் பரிசு கிடைக்கப் போகிறது. அதனால் தான் இன்னும் சற்று நேரத்தில் பூரிப்படையப் போகிறாய் என்று சொன்னேன். நன்மை நடக்கும்போது கொஞ்சம் பயம் வந்து உன்னை ஒட்டிக்கிடுச்சு. எல்லாம் நமக்குத்தான் நடக்கிறதா, இது நீடிக்குமா என்று நம்பு. உனக்குத்தான் நன்மைகள் நடக்கிறது. என்னை பார், என் வாக்கு சத்தியமானது. உன் துன்பத்தையெல்லாம் நான் எடுத்துக்கொண்டு உனக்கு இன்பத்தை இனிதாக தருவேன். நீ எப்போதோ செய்த கர்ம வினையை நீ எப்போது அனுபவிக்கிறாய். அதை விரைவில் தீர்த்து விடுவேன். ஆனால் இப்போது நீ செய்யாத ஒரு தவறுக்கு உனக்கு யார் சாபம் விட்டாலும் அந்த பா பாவம் அவர்களுக்கு போய் சேரும். அதை பற்றி கவலைப்படாதே. அதுபோன்ற நிகழ்வுகள் நடந்தால் நீ கலங்காதே. உனக்கு உண்மையாக உறவாக நான் உன் இறுதி வரை இருப்பேன் தங்கமே. உன்னை எதுவும் பாதிக்காதே. நீ மனதின் ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக்கோ. தயவு செய்து தங்கமே, தயவு செய்து துஷ்டர்களிடம் வாதாடாதே. எதையும் நிரூபிக்க முயற்சி செய்யாதே. பொறுமையாக இரு.
Sai, நான் புதிதாக வினை ஒன்றும் செய்யவில்லை. ஆனால் பழைய கர்ம வினைகளை தீர்ப்பது இவ்வளவு கடினமாக இருக்கிறதே. ஒன்று போனால் ஒன்று வருகிறதே. அவ்வளவு கர்ம வினைகளை சேர்த்து வைத்துள்ளேனே என்று கேட்கிறாய், கதறுகிறாய். தங்கமே, உன் புரிதலே புதிதாக உன்னை எந்த வினையும் செய்ய விடாமல் காக்கிறது. இந்த பிறவியில் நீ வினைகளை வெகுவாக குறைக்கும் அளவிற்கு உனக்கு பல புரிதல்கள் எழுகிறது. உன் மனம் பட்டை தீட்டிய வைரம் போல் ஜொலிக்கப் போகிறது. எல்லா வினைகளும் முடிந்து விட்டது. நீ அனுபவித்து முடித்து விட்டாய். இனி வாழ்க்கையில் கவனமாக நடந்துக்கோ. பேசும் வார்த்தைகளிலும் செயலிலும் கவனமாக இரு. நல்லதை நான் நடக்கச் செய்கிறேன். நீ சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் பயப்படக்கூடாது. இது தவறா, இது பாவமா, நான் துரோகம் செய்து விட்டேனா, மனதளவில் தப்பு செய்தேனே தவிர மற்றபடி தவறுகளில் ஈடுபடவில்லையே என்று உன் மனம் நினைக்கிறது. இதனால் சாயி என்னை தண்டித்து விடுவீர்களா என்றெல்லாம் புலம்புகிறாய். உனது புலம்பல்கள் அனைத்தையும் கேட்டேன். உன்னை எனது வலது கண்ணாக வைத்து பாதுகாக்கிறேன் என்பதை உணர்ந்து கொள். மனச்சாட்சியோடு போராடும் உனது உள்ளத்தை எனது கோவிலாக கொண்டிருக்கிறேன். உனக்கு எந்த செயலும் தப்பானது அல்ல என்பதுதான் எனது தீர்மானம். எனவே உனது செயலுக்கு நீயே உன்னை குற்றவாளியாகவோ தீர்ப்புக்கு உட்படுத்தி கொள்ள வேண்டாம். செய்வது அனைத்தும் எனக்கு தெரிந்துதான் நடக்கிறது என்பதை மட்டும் தெரிந்து கொள். மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன். இன்னும் சற்று நேரத்தில் பூரிப்படைய போகிறாய். ஆனந்த கண்ணீர் விடுவாய். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.